வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. Poco X six Pro five G mobile one of the best choice. இந்த மொபைலோட ஷார்ட் ரிவ்யூ இப்போ நம்ம பார்த்துறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ், அதாவது ஒரு அஞ்சு மாதமாக இந்த மொபைல் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இதில் லேட்டஸ்ட்டாக செப்டம்பரில் ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட் டீட்டெயில்ஸும் பார்த்துறோம். ஸோ இப்போ நீங்கள் வாங்கலாம்னு இருக்கீங்கன்னா இதில் உள்ள குறைகள் மற்றும் நிறைகள் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அப்டேட்டை ஷார்ட்டாக முடிச்சிருவோம். என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எட்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு G B variant. So out of the box பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் அண்டு ஹைப்பர் ஓஎஸில் ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய வெர்ஷன் எனக்கு one point zero point nine point zero அப்படின்னு காமிக்குது. பட் கிடச்சிருக்கிற வெர்ஷன் பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் இருக்குது பாருங்கள், one point zero point eleven point ஜீரோன்னு இருக்குது. ஸோ இந்த அப்டேட்டு எனக்கு நேற்று நைட்டு தான் காமிச்சது. இன்றைக்கி காலையில் தான் நான் அப்டேட் கொடுத்துருந்தேன். அப்டேட் கொடுத்துட்டேன். இது ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு செக்யூரிட்டி பேட்ச் பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற அப்டேட்டோட ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி செவன் எம்பி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity eight three double zero ultra அப்படின்னு ஒரு சூப்பரான சிப்செட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ கிடச்சிருக்கிற அப்டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு செப்டம்பரில் தான் கிடச்சிருக்கு. நீங்கள் யாராவது இந்த அப்டேட்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மற்ற நண்பர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபைல் சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி அப்படிங்கிறதுனால ஷார்ட்டாகவே நமக்கு அப்டேட் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அப்டேட்ஸில் போய் செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கிறது one point zero point eleven point ஜீரோன்னு இருக்குது. இதுதான் இப்போதைக்கு லேட்டஸ்ட்டான அப்டேட்டு. ஸோ இதில் வந்து நமக்கு ஆகஸ்ட் மந்த்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் கிடச்சிருச்சு. ஸோ வேறு அப்டேட்ஸ் இருக்கான்னு நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இப்போதைக்கு நோ அப்டேட்ஸ் அவைலபிள் அப்படின்னு காமிக்குது. ஸோ இப்போ கொடுத்துருக்குற அப்டேட்டை அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு ஒன் வீக்காவது யூஸ் பண்ணால் தான் எனக்கு வந்து இந்த யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல முடியும். மற்றபடி இப்போதைக்கு எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ நார்மலாக எப்பவும் போல் தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ நமக்கு ஃப்ளிப்கார்ட்டில் நைன்டீன் தௌசண்ட்க்கு, அதாவது September month big billion day sale பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன்த்து செப்டம்பர். ஸோ அன்னைக்கு நமக்கு கிடைக்கிறதா போட்டிருக்காங்க. ஸோ அதுவே வந்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட் ப்ளஸ் மெம்பராக இருந்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்றைக்கே நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மொபைல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதை விட ஒரு த்ரீ தௌசண்ட் அதிகமாக கொடுத்து போக்கோ எஃப் சிக்ஸை ட்ரை பண்ணுறது பெஸ்ட் அண்ட் பெட்டரான சாய்ஸாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது Snapdragon processor, Snapdragon eight S gen த்ரீன்னு ஒரு சூப்பரான சிப்செட் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு மொபைலுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஸ்பெக் வைஸ் பார்த்தீங்கன்னா. மற்றபடி ப்ராசஸர் மட்டும்தான் ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்டு கேமராவில் சின்னதாக வேரியேஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சார்ஜிங் ஸ்பீடு இதில் நைன்ட்டி வாட் சார்ஜர் இருக்கும். பட்டு இதில் பார்த்தீங்கன்னா போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் வாட் சார்ஜர் டப்பாவில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பட் ரெண்டு மொபைலுக்கும் சார்ஜிங் ஸ்பீடில் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. இந்த பர்டிகுலர் போக்கோ எஃப் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டான மொபைல் போக்கோ எஃப் சிக்ஸு. இது வந்து உங்களுக்கு நைன்ட்டி வாட் சார்ஜர் இருக்கிறதுனால ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் சார்ஜ் ஏறிடும். பட் இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் வாட் சார்ஜர் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஐம்பது நிமிஷம் இல்லை ஐம்பத்தஞ்சு நிமிஷம் உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஏறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ அப்படி நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா என்னுடைய யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா ஒன் டே பேட்டரி லைஃப் நார்மலாக கிடைக்கும். ஹெவி யூஸராக இருந்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் சார்ஜ் போட்டிங்கன்னா ஈவினிங் திரும்பவும் சார்ஜ் போகிற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இதே செட்டப்பில் தான் நமக்கு போக்கோ எஃப் சிக்ஸும் இருக்குது.
ஓகே, இப்போ என்னோடய யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லிடுறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா பிடிக்காத விஷயங்களை அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுது. ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுவே டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருந்தா அது வந்து நமக்கு ஃபேட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் இது வந்து ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எந்த குறையுமே வைக்கல. ஸோ இது மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று ஒட்டியிருக்காங்க. அது வந்து ரொம்ப சூப்பராலாம் இல்லை, ஆவரேஜாக தான் இருக்குது. பட் இந்த மொபைலோட வெயிட் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறு கிராம் இருக்குது. அதுவே எஃப் சிக்ஸ் மொபைல் பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி கிராம் தான் இருக்குது, பத்து கிராம் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அது இதை விட அது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து லெதர் ஃபினிஷில் இருக்குது. பிளாஸ்டிக் பேக்காக இருந்தால் மேபி இதை விட வெயிட் கம்மியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு மொபைல்லையுமே உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுக்குறாங்க. அது வந்து சூப்பர் ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. அண்ட் அக்யூரஸியும் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். So in display finger print scanner கொடுத்தது நல்ல விஷயம். அதுவும் சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ என் கையில் இருக்கக்கூடிய இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா six point six seven inches கொண்ட ஒன் டுவெண்ட்டி ஹெட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷனில் ஒரு அமோஎல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே குவாலிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஹெச்டிஆர் சப்போர்ட் இருக்குது. ஹெச்டிஆரில் நீங்கள் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்போதும் ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ டிஸ்பிளே குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெசல்லெஸ்ஸாக இருக்கிறதும் ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஸோ பெசல்லெஸ்ஸான ஒரு டிஸ்பிளே பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோவில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது டிஸ்பிளே நமக்கு எஃப் சிக்ஸில் பார்த்தீங்கனாலும் அதே ஹெச்எஸ்ல அதே டிஸ்பிளே தான் இருக்குது. அதே மாதிரி ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி தான் ரெண்டுலேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கிளைம் பண்ணுறது டூ டேஸ் பேட்டரி பேக்கப் சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நார்மல் யூஸுக்கு ஒன் டே பேட்டரி பேக்கப் வந்துடும். பட் இந்த மொபைல் நான் அவுட் ஆஃப் the box எடுத்து யூஸ் பண்ணும்போது எனக்கு பேட்டரி பேக்கப் நல்லா இருந்தது. ஒரு சில அப்டேட்ஸ் நம்ம கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரி பேக்கப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே தான் எனக்கு வந்து சார்ஜ் போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து டுவெண்ட்டி டூ ஹவர்ஸு இல்லை டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸு அந்த டைமுக்குள்ளாரே நம்ம வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ அது வந்து அப்டேட்ஸில் எல்லா மொபைல்லையும் பண்ணுற வேலை தான் அது. ஸோ அப்டேட்ஸில் அது மட்டும் பண்ணல, ஒரு சில ட்ராபேக்கும் இருக்குது. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அடுத்ததாக கேமரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் sixty four M P main camera and eight M P ultra wide, two M P macro இருக்குது. டூ எம்பி மேக்ரோவில் நீங்கள் மேக்ரோ வீடியோவும் எடுத்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். And sixteen M P selfie camera இருக்குது. அதுவே போக்கோ எஃப் சிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி எம்பி மெயின் கேமரா, அது சோனி சென்சார் கொடுத்துருக்காங்க. And eight M P ultra wide, twenty M P selfie camera இருக்குது. ஸோ எனக்கு நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோவில் மெயின் கேமரா ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் டே லைட் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. நல்ல லைட்டிங் கண்டிஷனில் ஓரளவுக்கு அபவ் ஆவரேஜாக இருக்குது. லைட்டிங் கண்டிஷன் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னாக்கா நமக்கு செல்ஃபி கேமரா அந்தளவு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்டை வச்சு பார்க்கும்போது இது வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய சிப்செட் பார்த்தீங்க அப்படின்னா MediaTek Dimensity eight three double zero ultra அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையிலே ஒரு தரமான ஒரு ப்ராசஸர். ஸோ இதோட அன்டுடு ஸ்கோர் அவங்க கிளைம் பண்ணுறது ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியனோட அதிகமாக வரும்னு சொன்னாங்க. பட் எனக்கு ஒன் பாயிண்ட் டூ மில்லியனோட அதிகமாக வந்தது. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எனக்கு வந்து ஒரு ப்ரீமியம் மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதில் எந்த குறையுமே எனக்கு கிடையாது. ஸோ இதே இதை விட கிட்டத்தட்ட சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய Snapdragon eight S Gen three தான் நமக்கு போக்கோ எஃப் சிக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் இதை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த மொபைலில் எந்த குறையும் நான் சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியும் பர்ஃபார்ம் பண்ணுது. So one twenty hertz refresh rate ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு டிஸ்பிளே குவாலிட்டி எந்த விதமான குறையுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த டிஸ்பிளேவோடைய குவாலிட்டி பார்த்திங்கன்னா நமக்கு டால்பி விஷன் சப்போர்ட் இருக்குது and H D R ten plus support இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பிரமாதமான அவுட்புட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பிரைட்டரான ஒரு சூப்பரான ஒரு டிஸ்பிளே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ரிவ்யூவை பொறுத்த வரைக்கும் யூசர் ரிவ்யூலாம் செக் பண்ணி பார்க்கும்போது போக்கோ எஃப் சிக்ஸை விட இந்த எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் டிஸ்பிளே வந்து ஸ்லைட்லி பெட்டராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ Flipkartல நீங்கள் ரெண்டோட யூசர் ரிவ்யூ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஃப் சிக்ஸை விட எக்ஸ் சிக்ஸ் ப்ரோவில் டிஸ்பிளே குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரியே போட்டிருப்பாங்க. ஸோ டிஸ்பிளேக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பிரமாதமான அவுட்புட்டை கொடுக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கால் குவாலிட்டியை பற்றி செக் பண்ணிடலாம். ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலில் இது வரைக்கும் எனக்கு கால் ட்ராப் ஆனதே கிடையாது. ஸோ சூப்பரான கால் குவாலிட்டி இருக்குது. இதில் வந்து நமக்கு ப்ராக்சிமேட்டி சென்சார் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அதனால் நம்ம கால்ஸ் அட்டன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் வச்சு தான் நமக்கு இந்த ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிறது ஆஃப் ஆகும். ஸோ அது வந்து எனக்கு இஷ்யூவாக எனக்கு தெரியாது. எதனாலனா நான் மேக்ஸிமம் வந்து ஹெட்செட் போட்டு தான் பேசுவேன். மினிமமாக நான் வந்து ஹெட்செட் போடாமல் பேசும்போது எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக வந்ததே கிடையாது. ஸோ ஒரு சில பேர் வந்து அந்த பிளாக் கிராஷ் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த பிளாக் ஃபுல்லாகவே டார்க் ஆகிடும், அது திரும்ப ஓப்பன் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த இஷ்யூ நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் என்னுடைய பர்டிகுலர் மொபைலில் நான் இன்னும் ஃபேஸ் பண்ணல. ஸோ கால் குவாலிட்டியில் உங்களுக்கு ஜியோவில் எந்த பிரச்சனையுமே வராது. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு நெட்வொர்க்கு, அந்த நெட்வொர்க்கில் டேட்டா பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பர் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். ஃபைவ் ஜி பேண்ட்ஸ் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு நெட்வொர்க்கில் டிலேவே ஆகாது. பட் நீங்கள் அப்டேட்ஸ் கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா அந்த டிலே ஆகிறது எனக்கு கொஞ்சம் தெரியுது. ஸோ எங்கள் வீட்டில் ஃபைவ் ஜி டவர் ஒழுங்காக கிடைக்காது, அதுவும் ஜியோவில் சுத்தமாக கிடைக்காது. ஸோ இது மாடியில் வந்தாலும் மொட்டை மாடிக்கு போனாலும் ரோட்டில் போய் நின்னா தான் எனக்கு லைட்டாக கிடைக்கும் ஃபைவ் ஜி டவரு. பட் இந்த மொபைல் நான் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு வீட்டு உள்ளே கூட டவர் நல்லா இழுத்து கொடுக்குற அளவுக்கு சூப்பரான மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபைவ் ஜி நெட்வொர்க்கு பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபைவ் ஜி உங்களுக்கு ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். பட் நீங்கள் அப்டேட்ஸ் கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் ஸ்லோவாக ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ கொடுத்துருக்கிற அப்டேட்டில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் ஒர்க் பண்ணால் தான் எனக்கு தெரியும்.
பட் நீங்கள் அவுட் ஆஃப் the box நீங்கள் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி சூப்பர் ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகும். But out of the box பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி உங்களுக்கு டவர் கிடைக்காத இடத்துல கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதாவது டவர் கிடைக்காத இடத்துல தான் நான் சொல்கிறது. டவர் நல்லா சூப்பராக கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு அந்த ஹீட்டிங் இஷ்யூ வராது. பட் இப்போ அப்டேட் கொடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டிங் இஷ்யூஸை கொஞ்சம் ரெடி பண்ணிட்டாங்க. அது ஹீட்டிங் ஃபீலிங் வராது, உங்களுக்கு ஒரு வார்ம் ஆகிற மாதிரி ஃபீல் தான் இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே லெதர் ஃபினிஷ் தான் இருக்குது. ஸோ டிஸ்பிளே மேலே வேணால் லைட்டாக உங்களுக்கு ஹீட் இருக்கிற மாதிரி தெரியலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்குற அப்டேட், இப்போ கொடுத்த அப்டேட்டுக்கு பிஃபோரான அப்டேட்லேயே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஹீட்டிங் இஷ்யூ பிரச்சனைகள் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. உங்களில் யாருக்காவது நீங்கள் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு கிடையாது. ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி நெட்ஒர்க்குக்காக தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் ட்ராப் பிரச்சனை இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா கேமிங் நான் ப்ளே பண்ணுறது கிடையாது. பட் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு gaming mobile. So game play பண்ண நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து கேம் ப்ளேக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்டு ஃப்ளிப்கார்ட்டோட யூசர் ரிவ்யூலையும் பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டிவைஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேமர்ஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸு. ஸோ இப்போ கொடுத்த அப்டேட் அண்டு இதுக்கு முன்னாடி கொடுத்த அப்டேட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி செவன் வாட் சார்ஜர் நான் யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணும்போது சார்ஜர் ப்ளக்இன் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ண உடனே ஒரு சவுண்டு ஒன்று வரும். ஸோ அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் டைம் டிலே ஆகுது. இது வந்து நான் out of the box use பண்ணும்போது எனக்கு ரொம்பவே சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. பட்டு அப்டேட்ஸ் கொடுக்க கொடுக்க அதில் டைம் டிலே ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து சார்ஜர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஸோ எப்படி டைம் டிலே ஆகுதா இல்லை கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிடலாம். ஸோ சுவிட்ச் ஆன் பண்ண உடனே எனக்கு இது காமிக்குது. பட் ஒரு சவுண்டு ஒன்று வரும். அந்த சவுண்டு வந்து இன்னும் வரல. ஓகே, இப்போ டூ not disturb கொடுத்துருக்கிறதுனால வரலையோ என்னவோ. ஓகே, இப்போ திரும்ப செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ இமீடியட்டாக வருது. பட் நான் செக் பண்ணும்போது நிறைய டைம் பார்த்தோம்னாக்கா இது வந்து இமீடியட்டாக வரமாட்டுது. அதாவது ஸ்பார்க்கிங் மின்னல் நமக்கு ஃபஸ்ட்டு கண்ணுக்கு தெரியும், அப்புறமா தான் அந்த இடி சவுண்டு வரும். இல்லை பட்டாசு வெடிக்கும் போதும் நமக்கு வந்து அந்த ஸ்பார்க் தான் ஃபஸ்ட்டு கண்ணில் படும். கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அந்த சவுண்டு நம்ம காதில் விழும். ஸோ அந்த மாதிரி டைம் டிலே சம்டைம்ஸ் நமக்கு நடக்குது. மற்றபடி இந்த லாக்கிங் அன்லாக்கிங் இந்த சவுண்ட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த சார்ஜ் போடும்போது போடுற சவுண்டு மட்டும் எனக்கு லாஸ்ட் அப்டேட்டில் டைம் டிலே இருந்தது. இப்போ கொடுத்த அப்டேட்டு அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை தான் சார்ஜ் போட்டிருக்கேன். ஸோ அப்போவும் எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நான் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரிவ்யூவில் முடிஞ்சால் நான் இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேன்.
அதே மாதிரி இப்போ கொடுத்த அப்டேட்டில் எனக்கு கேமரா சாம்பிள்ஸ் அந்தளவு இம்ப்ரெசிவாக இல்லை. ஸோ இது வந்து ஆஃப்டர் அப்டேட்டு, இது வந்து பிஃபோர் அப்டேட் ஷூட் பண்ணது. பிஃபோர் அப்டேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃபி கேமரா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆஃப்டர் அப்டேட் எனக்கு சுமாராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. ஸோ அந்த கலர் அக்யூரசி கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ரியர் கேமரா நல்லா தான் இருக்குது. ரியர் கேமராவில் எந்த பிரச்சனையும் இல்லை. அல்ட்ரா வைடும் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. பட் செல்ஃபின்னு வரும்போது மட்டும் எனக்கு ஸ்லைட்லி ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ ஃபைவ் எக்ஸில் ஷூட் பண்ணும்போது நமக்கு ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது இமேஜ் அவுட்புட்டு. இமேஜ் எதுவும் உடையிற மாதிரி ஃபீலிங்லாம் இல்லை. ஓகே, மெயின் கேமராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த இஷ்யூஸுமே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மெயின் கேமரா ஒரு சூப்பரான சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. செல்ஃபி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவு சுமாராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆப்டிமைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த ஆப்டிமைசேஷன் மட்டும் ஒழுங்காக பண்ண மாட்றாங்க. கொஞ்சம் நேச்சுரலான அவுட்புட் தான் நமக்கு கிடைக்குது. சம்டைம்ஸ் இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. தலைக்கு பின்னாடி சன் இருக்கும்போது நமக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும்னு பார்த்தா சுமாராக தான் ஒர்க் ஆகுது. அதுவே விவோ மொபைல்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து தலைக்கு முன்னே, அதாவது என் கண்ணுக்கு முன்னாடி சன் இருக்குது. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா என் ஃபேஸில் லைட் அடிக்கிற மாதிரி இருக்க ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ நல்ல லைட்டிங் கண்டிஷனில் உங்களுக்கு செல்ஃபி வந்து சூப்பராக இருக்குது. பட்டு நம்ம தலைக்கு பின்னாடி லைட் இருந்துச்சுன்னா செல்ஃபி சுமாராக தான் இருக்குது. பட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ரைஸ் செக்மெண்ட்டை பார்க்கும்போது நமக்கு கேமரா சூப்பரான கேமரா அப்படின்னு தான் சொல்லணும். So eight M P ultra wide பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகலாம் இல்லை, சுமாராக தான் இருக்குது. ஸோ மெயின் கேமராவில் ஒரு ஷார்ப்பரான ஒரு டீட்டெயில்ஸான ஒரு நல்ல அவுட்புட் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஃபைவ் எக்ஸ் நீங்கள் ஜூம் பண்ணி எடுத்திங்கனாலும் உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஸோ ஃபோக்கஸிங் பார்த்திங்கன்னா ஃபைவ் எக்ஸில் நமக்கு ஃபோக்கஸிங் சுமாராக தான் இருக்குது. Two X and one X நார்மலாக நீங்கள் ஷூட் பண்ணும்போது ஃபோக்கஸிங் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஸோ இதுவே பார்த்திங்கன்னா இமேஜை நல்லா ஷார்ப்பர் பண்ணி தான் காமிக்குது. But Vivo T three Pro பார்த்திங்கன்னா இதை விட இன்னும் சூப்பராக ஷார்ப் பண்ணும் இமேஜை. ஸோ அதனால் அது இன்னும் கொஞ்சம் பார்த்த உடனே உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ எஜ் டிடெக்ஷன் பார்த்திங்கன்னா போர்ட்ரேட்டில் ஓரளவுக்கு ஓகே. ஸோ இதில் நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஹெச்டிஆர் டென் ப்ளஸில் நீங்கள் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே பிரைட்டரான ஒரு அவுட்புட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பத்தொம்போதாயிரரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில குறைகள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஸோ சார்ஜிங் ஸ்பீடு நமக்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தாலும் பேட்ரி லைஃப் ஆவரேஜாக தான் இருக்குது, இல்லை அபவ் ஆவரேஜ் லெவலில் இருக்குது. ஸோ பேட்டரி லைஃப் நம்ம அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. இவன் ஏன்னா இப்போ வர்ற மொபைல்ஸ்லாம் ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் இருக்குது, இதில் ஐயாயிரம் எம்ஏஹெச் தான் இருக்குது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது பேட்டரி லைஃப் கொஞ்சம் கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் இப்போ விவோ டி த்ரீ ப்ரோ நான் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பேட்டரி லைஃப் டூ டேஸை விட அதிகமாகவே நமக்கு கிடைக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒன் டே வர்றதே பெரிய விஷயம். இதில் பேட்டரி லைஃப்பில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஸ்டாண்ட் பை டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு மொபைல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீன் ஆஃபில் இருந்தாலும் பேட்ரி கன்சியூம் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ இதில் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் செகண்ட்ஸ் மட்டும்தான் ஒர்க் ஆகும், அதோட ஸ்டாப் ஆகிடும். இப்போ வர நிறையா மொபைல்ஸில் அப்படி தான் இருக்குது. ஸோ அண்டர் டுவெண்ட்டி தௌசண்டில் ஒரு பெஸ்ட்டு மொபைல் நீங்கள் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா போக்கோலேருந்து போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ உண்மையிலே வந்து ஒர்த்தான ஒரு டீல் அப்படின்னு சொல்லலாம். இல்லை எனக்கு ஸ்னாப் ட்ராகன் வேரியன்ட் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு உங்களுக்கு Poco F six mobile அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டு மொபைலில் ஏதாவது ஒன்று நீங்கள் புக் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க கொடுக்குற அப்டேட்ஸில் கொஞ்சம் ஆப்டிமைசேஷன் நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி பேட்ரி பேக்கப் இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாம். அந்த ஸ்க்ரீன் ஆன் டைமை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கினா நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தாலும் எஸ்ஓடி பார்த்திங்கன்னா நார்மலாக உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. கேமராக இருந்தீங்கன்னா கண்டினியூஸாக ப்ளே பண்ணிங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் தான் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ படம் பார்க்குறதுக்கு பாட்டு கேட்குறதுலாம் ஒரு சூப்பரான ஒரு டிஸ்பிளே குவாலிட்டி நமக்கு கிடைக்குது. ஸோ பில்டு குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி கேமராவோட ஆப்டிமைசேஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணாங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலாக இருக்கும். ஸோ அந்த செல்ஃபி கேமராவை ஏன் ஆப்டிமைஸ் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரில. ஸோ அதை இன்னும் கொஞ்சம் நல்லா ஆப்டிமைஸ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ இவங்க இந்த மொபைலில் ஆப்டிமைஸ் பண்ணலை. எஃப் சிக்ஸ்லேயும் அப்படி தான் இருக்குது. யூசர் ரிவ்யூ செக் பண்ணி பார்க்கும்போது அதுலேயும் ரியர் கேமரா நல்லாயிருக்கு. And selfie camera twenty M B கொடுத்தாலும் சுமாராக தான் இருக்குன்னு ரிவ்யூவில் போட்டிருக்காங்க. ஸோ எது எப்படியோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்டை வச்சு பார்க்கும்போது உண்மையிலே வந்து போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ பார்த்திங்கன்னா ஒரு ஒர்த்தான பெஸ்ட்டான ஒரு டீல் தான். பிடிச்சா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா வேறு பிராண்ட் போயிடுங்க. அவ்வளோதான் இந்த video. Thank you friends, thank you for வாட்சிங்.